தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய மக்களின் நலன் காக்கும் வகையில் பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி வட்டம் மலையூர் கிராமத்தில் முத்துலட்சுமி ரெட்டி திருமண மகளாலில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு அரசின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் அவர்களை சென்று சேரும் வகையில் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்திடவும் திராவிட மாடல் ஆட்சியின் மற்றுமொரு மைல்கல்லாக மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், நகர்ப்புறங்களை ஒட்டியுள்ள கிராம ஊராட்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும், மக்களுடன் முதல்வர் திட்டத்தை ஊரகப் பகுதிகளுக்கும் விரிவுபடுத்திடும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 13 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 495 கிராம ஊராட்சிகளில் 66 ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி கரம்பக்குடி வட்டம் மலையூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் நேரில் பார்வையிடப்பட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை, எரிசக்தித்துறை உள்ளிட்ட பல்வேறு 15 அரசு துறைகள் சார்ந்த 44 சேவைகள் வழங்கப்படுகிறது என்றும், அனைத்து மனுக்களும் சம்பந்தப்பட்ட துறைகளால் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் வழங்கப்பட்டு தீர்வு காணப்படுகிறது என்றும் அமைச்சர் திரு எஸ். ரகுபதி தெரிவித்தார். விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மற்றும் அரசு பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.